அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 034 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 015 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 015 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 510. இதை நோட் பண்ணிக்கிறோம். 510. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 920. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 920 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 312 80. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற முன் நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம். 280. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 932. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 932 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 932 பெருக்கல் 34 கால்குலேட் பண்ணோம்னா 316 88. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 688 நோட் பண்ணிக்கிறோம். 688. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 518. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 518 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 518 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 176 12. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 612 நோட் பண்ணிக்கிறோம். 612. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 666. ஆறாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 666 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 666 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 226 44. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 644 நோட் பண்ணிக்கிறோம். 644. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 331 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 441. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 441 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 158 76. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 667. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 667 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 667 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 226 78. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 678 நோட் பண்ணிக்கிறோம். 678. அடுத்து பார்த்தீங்கன்னா 114 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 114 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 387 6. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 651. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 651 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 221 34. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 134 நோட் பண்ணிக்கிறோம். 134. அடுத்தது 227 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 227 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 771 8. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அதாவது 718 நோட் பண்ணிக்கிறோம். 718. அடுத்து பார்த்தீங்கன்னா 046 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 186 4. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 564 நோட் பண்ணிக்கிறோம். 564. அடுத்து பார்த்தீங்கன்னா 119 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 119 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 404 6. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 046 நோட் பண்ணிக்கிறோம். 046. 04 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 140. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 140 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 476 0. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் 760 நோட் பண்ணிக்கிறோம். 760. அடுத்து பார்த்தீங்கன்னா 124 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 421 6. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 766. ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 766 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 260 44. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 044 நோட் பண்ணிக்கிறோம். 044. அடுத்து பார்த்தீங்கன்னா 561 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 190 74. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 074 நோட் பண்ணிக்கிறோம். 074. 0 ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 007. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. 007 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 007 பெருக்கல் 034 கால்குலேட் பண்ணோம்னா 238 நோட் பண்ணிக்கிறோம். 238 நண்பா. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 12/7/2025 நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 13ஆம் தேதி சம்ருதி எஸ்எம் 11வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு 5 நாள் ஆச்சு, நான் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு 3 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு 5 நாள் ஆச்சு, மாதம் 14 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 28 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி போர்டு 5 நாள் ஆச்சு, மாதம் 14 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு 26 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அதாவது ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா. நாலாம் நம்பர் ஏ போர்டு 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு 4 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போர்டு 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு 1 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு அஞ்சாம் நம்பர் சி போர்டு 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிருக்குது. ஆறாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து ஒரு 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, நம்ம மாதம் 14. ஏழாம் நம்பர் சி போல இன்னைக்கு உண்ணி கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் வந்து 22 நாள் ஆச்சு, 8 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி வந்து 23 நாள் ஆச்சு, 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 11 ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்பதாம் பி வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. 0 பார்த்தோன்னா ஏ போல் இன்னைக்கு உண்ணி கொடுத்துறாங்க. 0 பார்த்தோன்னா பி போல் இன்னைக்கு உண்ணி கொடுத்துறாங்க. 0 பார்த்தோன்னா சி போல் 4 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 0, பி போல் 0, சி போலில் ஏழாம் நம்பர், அதாவது 007 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஏகப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இது 44 டபுள்ஸில் வந்திருக்கு. 66 இதில் ஆறாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. 114 ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ், இது 3 டைம் ஆயிடுச்சா. 227 இதில் ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. 119 இதில் டபுள்ஸில் வந்திருக்கு. 766 இதில் ஆறாம் நம்பர் டபுள்ஸில். 007 இது டபுள்ஸ். இன்றைக்கி ஜீரோவில் வந்திருக்கு. இதுக்கு 0 டபுள்ஸில் வந்திருக்கு. 1, 2, 3, 4, 5, 6, 7 டைம் பார்த்தோம்னா இந்த மாதத்துலேயே டபுள்ஸ்லேயே கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா 0 பார்த்தோம்னா பி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. தொடர்ந்து 2-3 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்தது எட்டாம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்தது ரெண்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.